news Tamil செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா ரத்த புற்றுநோயால் உயிரிழந்துள்ள சம்பவம் ஊடகத்துறையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல தொலைக்காட்சிகளான சத்தியம், பாலிமர் மற்றும் நியூஸ் தமிழ் ஆகிய தொலைக்காட்சிகளில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர் sowndarya amudhamozhi. இவர் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாகவும் பல லட்சம் ஃபாலோவர்ஸ்களை வைத்திருந்தார். இறுதியாக நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் பணியாற்றிய சௌந்தர்யாவிற்கு கடந்த ஆண்டு ரத்த புற்றுநோய் உள்ளது கண்டறியப்பட்டது. இதையடுத்து மன உறுதியுடன் சிகிச்சை மேற்கொண்டு வந்த சௌந்தர்யாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 லட்சம் கொடுத்து நிதியுதவி செய்தார். கடந்த ஓராண்டாக சிகிச்சை பெற்று வந்த இவருக்கு இரத்த புற்றுநோய் 4 படிநிலைகளை கடந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சௌந்தர்யாவின் மறைவிற்கு தொலைக்காட்சியில் பணியாற்றும் ஊழியர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இவரது உடல் சொந்த ஊரான கள்ளக்குறிச்சியில் நாளை அடக்கம் செய்யப்பட உள்ளது. செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யாவின் மரணம் ஒட்டுமொத்த ஊடகத்துறையினரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.